கோவையில் முதல் முறையாக வடு இல்லாத தைராய்டு ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள ஜி.கே.என்.எம் மருத்துவமனை மேற்கு மண்டலத்தில் ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளுக்கான முன்னணி மையமாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. ஒரு வருட காலத்திற்குள் 150க்கும் மேற்பட்ட ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக முடித்துள்ளது. அனைத்து உறுப்புகளிலும் ஏற்படும் பிரச்சினைகளை ரோபோட்டிக் அறுவை சிகிச்சையின் மூலமாக சரி செய்திட இயலும் என ரோபோட்டிக் மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் அருள்ராஜ் தெரிவித்தார்.
ஸ்கார்லெஸ் தைராய்டு சர்ஜரி, அதாவது இந்த தைராய்டு சர்ஜரியில் கழுத்தில் ஒரு தழும்பு தெரியும். அந்த தழும்பே இல்லாமல் ஹிடன் பிளேஸில் வச்சு, அதாவது 4 துளையிட்டு, சின்னதாக 4 துளையிட்டு, அக்கில் துளையிட்டு அந்த சர்ஜரி பண்ணுறோம். இதனால் பேஷண்ட்டுக்கு கழுத்தில் எந்த விதமான தழும்பும் இருக்காது. பேஷண்ட்டை அடுத்த நாளே டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். அவங்களுக்கு எந்த விதமான குரல் மாற்றமோ அல்லது பேராதைராய்டு டிஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பேராதைராய்டு குறை டேமேஜ் இதெல்லாமே எதுவுமே நடக்காமல் நல்லபடியாக வீடு திரும்ப முடியுது.
நுட்பமான மற்றும் குறுகிய உடற்கூறியல் பகுதிகளில் கூட மிகவும் சிக்கலான அறுவை சிகிச்சைகளை மிகுந்த துல்லியத்துடன் செய்திட அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பம் உதவுவதாக மருத்துவர் அருள்ராஜ் குறிப்பிட்டார்.
ரொபோட்டிக் சர்ஜரிங்கிறதுல சர்ஜன் தான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. அந்த ரோபாட்ஸ் வந்து நம்ம கொடுக்குற ஆர்டரை எக்ஸிக்யூட் பண்ணும். அந்த சர்ஜன் பண்ணுறது தான், சர்ஜன் கையில் தான் ஃபுல் கண்ட்ரோல் இருக்கும். பேஷண்ட்டுக்குன்னு பெரிய அளவு ரிஸ்க்கு கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து மற்ற ஓப்பன் சர்ஜரி காட்டிலும் இது ரிஸ்க்கு குறைவு. ஆனால் லாங்காக கொஞ்சம் ஆப்ரேஷன் டைம் தான் கொஞ்சம் லாங்காக இருக்கும். பட் பேஷண்ட் ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டே பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ண முடியும். பேஷண்ட்டுக்கு இதனால் பல விதமான நன்மைகள் இருக்குது. இரத்த போக்கு, பெயின் இதெல்லாமே ரொம்ப குறைவாக இருக்கும். ஏறக்குறைய ஓப்பனில் பண்ணுறதை காட்டிலும் ஒரு 1/10 ரத்த குறைவாக இருக்கும் ரொபாட்டிக்கில் பண்ணுறச்ச. ஸ்கார்லெஸ் ரோபாட்டிக் தைராய்டு சர்ஜரி பொறுத்த வரைக்கும் கழுத்தில் எந்த விதமான ஸ்காரே இருக்காது. அவங்களுக்கு அக்கில் தான் ஒரு 4 சின்ன 8 mm தான் இருக்கும். அது உத்து பார்த்தா கூட தெரியாது. அந்த அளவு ஒரு சின்ன துளையிட்டு நம்ம பண்ணுறோம். அதனால் பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணுனாங்களான்னு தெரியவே தெரியாது. அவங்க தைராய்டு சர்ஜரி பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டை வந்து அவங்க பாட்டு அவங்களுக்கு எந்த விதமான வாழ்நாள் பாதிப்பும் இருக்காது. பட் இந்த ஸ்கார் மட்டும் பெர்மனெண்ட்டாக இருக்கும். எங்கே போனாலும் ஒரு கல்யாண வீட்டுக்கு ஏதோ போனால் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்னு நினைப்பாங்க. பட் இந்த ஸ்கார்லெஸ் தைராய்டு சர்ஜரியில் பண்ணும்போது, ரோபாட்டிக் சர்ஜரி பண்ணும்போது அந்த ஸ்காரை வந்து சுத்தமாக நம்ம எடுத்துடுறோம். So quality of life open surgery காட்டிலும் இந்த ஸ்கார்லெஸ் தைராய்டு சர்ஜரியில் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். பேஷண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டேயே நம்ம பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணிட முடியும். அவங்க அடுத்த வாரமே வேலைக்கு போக முடியும். இதெல்லாம் ரோபாட்டிக் ஸ்கார்லெஸ் தைராய்டு சர்ஜரியோட அட்வான்டேஜ். காஸ்ட்டு நமக்கு ஓப்பன் சர்ஜரி காட்டிலும் ஒரு 75,000 to 1 lakh rupees extra வருங்க. பட் அவங்க அந்த குயிக் ஒர்க்குக்கு போகிறது, அந்த குயிக் ரெக்கவரி, அதை வந்து கம்பேரே பண்ண முடியாது ஓப்பன் சர்ஜரியோட. நம்ம வாங்கியிருக்க இந்த மிஷின் தமிழ்நாட்டில் மேற்கு மண்டலத்தில் நம்ம தான் மொத மொத வாங்கினது. இந்த எக்ஸ்ஐ ஃபோர்த் ஜென்ரேஷன் மிஷின் நம்ம தான் மொத வாங்கினது. ஒன் இயர் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து லேட்டஸ்ட் மிஷின். இதில் நம்ம பண்ணும்போது பேஷண்ட்டுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது.
நான்காம் தலைமுறை டாவின்சி ரோபோட்டிக் 11 அறுவை சிகிச்சையின் மூலம் கோயம்புத்தூரில் அறுவை சிகிச்சை சிறப்பின் உலகளாவிய தரநிலைகளுக்கு நெருக்கமாக ஜி.கே.என்.எம் மருத்துவமனை நகர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.